பாஜகவினர் கூட செய்ய துணியாததை இவர்கள் செய்கிறார்களே என்று சொன்னால், பாஜக காரனை விட மோசமா போயிட்டானே வைகோவினுடைய மகனுக்கு ஆதரவாளர்களாக இருக்கிற நபர்கள். இது எவ்வளவு பெரிய ஜனநாயகத்துக்கு பேராபத்து. அப்படிப்பட்ட கூட்டத்தை அல்லவா உருவாக்கி கொண்டிருக்கிறார். என்னை தனிப்பட்ட முறையில் தாக்குதல் நடத்துவது. எனக்கு திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை இல்லை, கடைசியாக ஒரு குழந்தை பிறந்திருக்கு, இது யாருக்கு பெற்றெடுத்திருக்கா? வச்சிருக்கிற ஸ்கிரீன்ஷாட்டை யாருக்கு பெற்றெடுத்தால் என்பது தெரியாதா அப்படின்னு யாரை நீங்க கொச்சப்படுத்துறீங்க?
இவ்வளவு தூரமா?
நான் பொது வாழ்க்கைக்கு வந்துட்டேன் சார், என்ன பேசுங்க சார், எல்லா உரிமையும் உங்களுக்கு இருக்கு, நீங்க சொல்ற கருத்துக்கு எதிர்க்கிறது. என் மனைவி என்ன செய்தா அவர் குறித்து நீங்கள் பேசுவதற்கு என்ன யோகிதை இருக்கிறது? எந்த முகத்தோடு நீங்கள் பேசுகிறீர்கள்? உங்கள் வீட்டு பெண்கள் குறித்து பேசுவதற்கு நீண்ட நாள் நேரம் எடுக்குமா எங்களுக்கு? என்னுடைய சகோதரி குறித்து பேசுவது, என்னுடைய சகோதரர்கள் குறித்து பேசுவது, குடும்பத்தினர் குறித்து பேசுவது, என்னை பற்றி தவறான செய்திகள் சொல்வது, வெளிநாடுகளில் பேங்க்ல லோன் வாங்கிட்டு ஓடி வந்துட்டான்றது. எந்த பேங்க்ல நான் லோன் வாங்கிட்டு ஓடி வந்தேன்? ஆதாரங்களை வெளியிடு. நான் இப்ப சொல்லியிருக்கேன்ல, இருநூத்தி ஐம்பது கோடிக்கான ஆதாரம் இருக்கு, வெளியிடுவோம், தேவைப்படும் போது நாங்களே ஒரு பிரஸ் மீட் வைக்கிறோம்னு சொல்லியிருக்கேன். அவர் இல்லைன்னு மறுக்கட்டும்னு.
இது எல்லாம் செய்யறது நீங்க யார சொல்றீங்க? இதெல்லாம் செய்யறது இவங்க தான் அப்படின்னா?
வைகோவினுடைய மகன் தான் இதை செய்து கொண்டிருக்கிறார்.